பாஜகவில் இருந்து கொண்டு தலைமையை விமர்சித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில தலைவர் annamalai நிர்வாகிகளுக்கு எச்சரித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரை விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் இந்த சூழலில் பாஜக மாநில தலைவர் annamalai தலைமையில் அக்கட்சியின் மாநில குழு ஆலோசனைக் கூட்டம் இன்று பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழக பாஜகவின் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், tamilisai soundararajan, வானதி சீனிவாசன் மற்றும் மாநில நிர்வாகிகள் உள்ளிட்டோரும் பங்கேற்றுள்ள இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் பாஜக தோல்வி அடைந்ததற்கான காரணங்கள் குறித்தும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தல் குழு அமைப்பது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோன்று பாஜகவில் இருந்து கொண்டு தலைமையை விமர்சிப்பவர்கள் மீதும் உட்கட்சி விவகாரங்கள் குறித்து பொதுவெளியில் பேசுபவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பணிகள் நடைபெற்று வரும் இந்த சூழலில் annamalai தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது அரசியல் வட்டாரத்தில் உச்சகட்ட பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.